என்ன கேட்டால் ரெண்டுமே வேணாம்னு சொல்கிறேங்க. ஏன்னா அது மக்களுக்கு மது குடிக்கிறதுனால நிறைய ஃபேமிலி இதுவாகுதுங்க.
ஏன்னா?
எவ்வளோ பேர் குடிச்சிட்டு ஃபேமிலி வீட்டுக்கு பைசா கொடுக்காம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ அது கொஞ்சம் மது இல்லாமல் இருந்தால் அவன் வீ- வீட்டுக்கு கொண்டு அந்த பைசா அவன் கொடுப்பான், அவன் பன்னெண்டு பிள்ளை நல்லா காப்பாற்றுவாங்க.
உண்மையாக seeman பண்ணுறது கரெக்டு தான் மேம்.
பண்ணணும், போராட்டம் தேவை.
காரணம் உண்மையாக கல் வேணும். அவரு இல்லை, எல்லா கட்சிகளும் பண்ணுறாங்க, எல்லாமே கல் தான் வேணும்னு சொல்லி அவங்க பண்ணுறாங்க, அது கரெக்ட் தான் மேம்.
ஒரு நாளைக்கு இவ்வளோ லிட்டர் தான் எடுக்க முடியும், டெய்லி அவங்களால எடுக்க முடியாதுல்ல. அதனால நிறைய கலப்படம் பண்ணலாம். ஸோ ரெண்டுமே உடம்புக்கு கெடுதல் தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு ரெண்டுமே தேவையில்லை.
ரெண்டுமே ஆதரிக்கலைங்க.
ரெண்டுமே வேண்டாம்.
ரெண்டுமே வேண்டாம். ஏன்னா ரெண்டுமே வந்து ஆபத்தான ஒன்று தான். போதைன்றது ஒன்று தானே. அது அதில் குடிச்சு வந்தா என்ன, இல்லை ட்ரிங்க்ஸ் பண்ணி வந்தா என்ன, எல்லாமே ஒன்று தான். ரெண்டுமே நமக்கு வேண்டாம்.
கல்லுன்றது வந்து அது வந்து இயற்கை பானம் தான். அப்படியா இருந்தாலும் அது நம்ம உடம்புக்குள்ள கெட்டது பண்ண போறதில்ல. கெட்டது பண்ணா முன்னாடி இருக்கவங்க யாரும் குடிக்க போறதில்ல. இது வந்து இவங்களா தயாரிக்கிறது, பணத்துக்காக பண்றது. அது இங்க வர்றது நல்ல சரக்கு, அங்க வர்றது கெட்ட சரக்கு. சரக்குனாலே கெட்டது தான், அது என்ன நல்லது கெட்டது?
தமிழ்ல வந்து மந்திரங்கள் சொல்லணும், அதாவது கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குடமுழக்கு வந்து தமிழ்ல நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு seeman வந்து போராடி இருக்காரு. நேற்று முன்தினம் போராடினாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
என்ன சொல்றாங்கன்றது புரியாம நம்ம கா- சாமி கும்பிட்டு இருப்போம்.
கண்டிப்பா.
கரெக்டா? என்ன சொல்றாங்கன்னு தெரியாம சாமி கும்பிட்டுட்டு இருப்போம். ஆனா இந்த மாதிரி தமிழ்ல கொண்டு வர்றதுனால அது எல்லாருக்குமே யூஸ் ஆகும்.